Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் எப்படி எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத பற்றியும், வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் கல்லுப்பை வாங்கிட்டு வர்றது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படி வாங்கிட்டு வந்த உப்பை எந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா உண்மையிலே நமக்கு வந்து கடனெல்லாம் தீர்ந்து செல்வ வளம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்றத பற்றியும், தீராத மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய எளிமையான வழிமுறைகள் பற்றியும் தான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா நான் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிற அந்த ஒரு வாரமாகவே அந்த மன அழுத்தத்திலிருந்து இந்த விஷயங்களை கடைபிடிச்சி தான் நான் வந்து வெளியே வந்தேங்க. அதுதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வழிபாடை வந்து மாலை நேரத்தில் தான் நான் செஞ்சுக்கிறேங்க. காலையில் வந்து சுக்கிர ஓரையில் எளிமையாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். மாலை நேரத்தில் இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. முதல்ல நம்ம பூஜை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கைகளில் கொஞ்சம் நல்லா வாசனை பொருள், அது பன்னீராக இருக்கலாம், ஜவ்வாதாக இருக்கலாம், இல்லை வந்து அத்தராக இருக்கலாம், எது வேணா இருக்கலாங்க. கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் பெரும்பாலும் இப்படி தாங்க ஸ்டார்ட் பண்ணுவேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்ததுன்னா அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவை எடுத்து அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தாமரைப்பூ கிடைச்சா வைக்கலாம், எனக்கு கிடைச்சது அதனால் வச்சுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் தாமரை பூவில் உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இதழ்களெல்லாம் எடுத்துகிட்டு நடுவில் மொட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மொட்டுக்கு நடுவில் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. இப்போ மகாலட்சுமி தாயார் மட்டும் அப்படின்னா அழகாக உட்காந்துருவாங்க. கூடவே பெருமாளையும் நம்ம வைக்கணும் அப்படின்றதுனால இடம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறேங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, கரெக்டாக வச்சுட்டேன் பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. இந்த தாமரை பூவில் உங்கள் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அழகாக உட்கார வச்சுட்டேங்க. நான் முழு பூவில் தான் உட்கார வைக்கலான்னு பார்த்தா அது மாதிரி உட்கார வைக்க முடியல. அதனால் அந்த இதழ்கள்லாம் எடுத்து நடுவில் மொட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மொட்டுக்கு நடுவில் அழகாக ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு எனக்கு வந்து மல்லிப்பூ கிடச்சிது. மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணி ரெண்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. பணம் தொடர்பாக எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக பல விதமான முயற்சிகளை நாம் செய்கிறோம். இப்போ இந்த வழிபாடு செய்கிறது கூட எனக்கு வந்து நல்லது நடக்கணும், எனக்கு பண வரவு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கணும், அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம எல்லாருமே வழிபாடு செய்கிறோம். இது யாருமே விதி விலக்கு கிடையாதுங்க.
எந்த ஒருத்தராக இருந்தாலுமே வந்து நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம சார்ந்தவங்க நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும் இப்படி நினச்சி தான் வழிபாடு செய்வாங்க. ஸோ எல்லாருக்குமே இது பொதுவானது தாங்க. அந்த முயற்சியில் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக நம்ம நிறைய வழிபாடு செய்வோம், நிறைய பரிகாரங்களை செய்வோம். இருந்தாலுமே ஒரு சிலருக்கு மட்டும்தான் பணத்தை சம்பாதிப்பதற்கான முயற்சி வந்து கை கூடுங்க. நிறைய பேருக்கு வந்து அது கை கூடாமே போயிடுது. அப்படிப்பட்டவங்க தங்களுடைய வீட்டு சமையல் அறையில் கல்லுப்பை எந்த இடத்துல வச்சாங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், நமக்கு வந்து அந்த வாய்ப்பு வரும். அந்த உப்பை மட்டும் வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா பணம் வருமானு கேட்டால் அப்படியெல்லாம் வராதுங்க. அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு வந்து உருவாகும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பணத்தை அதிக அளவில் சம்பாதிச்சாதான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். இது உண்மையா இல்லையா? உண்மைதானே. ஒரு சிலர் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க. எவ்வளவுதான் பணத்தை சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு வீண் விரயத்தால் பணம் எல்லாமே செலவு செஞ்சுட்டு குடும்பம் நடத்துறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் கவலைப்படுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களும் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான, ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். பொதுவாக வழிபாடாக இருந்தாலும் பரிகாரமாக இருந்தாலும் அதுக்காக நாம் சில பொருட்களை வாங்கிட்டு வந்து சில வழிமுறைகளை பின்பற்றுவோம். அப்படி பின்பற்றுவதோடு மட்டுமில்லாமல் அதை குறிப்பிட்ட நாட்கள் தொடர்ச்சியாக நம்ம செய்வோம். இது எல்லாத்தையும் செய்யாமல் சாதாரணமாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம மாற்றி அமைத்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பெருமளவு மாற்றம் உண்டாகுங்க. சின்ன சின்ன விஷயந்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கைங்க. அந்த வகையில் இன்னைக்கு சொல்ல போகிற பரிகாரமும் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இதுக்காக புதுசாக நம்ம எதுவுமே செய்ய போகிறது இல்லைங்க. இருக்கிற பொருளை மாற்றி அமைக்க போகிறோம். அதுதான் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோங்க. எப்போவுமே என்ன சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள், நேர்மறையான விஷயங்களை நம்ம பேசணும், நேர்மறையான வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்தினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் நேர்மறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போலதாக இந்த வழிமுறையும் இந்த வழிபாடும் நம்மளுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு உதவக்கூடிய தெய்வமாக யார் இருக்கிறாங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தாங்க. இதில் எல்லளவும் யாருக்குமே சந்தேகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களை ஒன்றாகவும் மகாலட்சுமி அம்சமாக கருதக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது தான் கல்லுப்பு. அதனால தான் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் கல்லுப்பை வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது அப்படின்றது மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கல்லுப்பை சமையல் அறையில் நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கிறதன் மூலம் பணம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமி சமையல் அறையில் இந்த இடத்துல வைக்கிறதன் மூலம் சிறப்பான வருமானம் உண்டாகும். பொதுவாகவே குபேரரோட மூலையாக கருதப்படக்கூடியது தான் ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வடகிழக்கு மூலை.
சமையல் அறையில் இந்த மூலையில் நம்ம கல்லுப்பை வைக்கணுங்க. கல்லுப்பை என்றைக்குமே பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கவே கூடாது. இது நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேங்க. கல்லுப்பை வந்து பீங்கான் ஜாடியில் வைக்கலாம், கண்ணாடி ஜாடியில் வைக்கலாம். இது எல்லாத்தையும் விட உத்தமமானது அப்படின்னா மண் பானையில் வைக்கிறது தாங்க ரொம்ப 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 உத்தமம். மண் பானையாக இருக்கட்டும், மண் அகல் விளக்காக இருக்கட்டும், இது வந்து பஞ்சபூத தத்துவத்தோட தொடர்புடைய ஒரு பொருளுங்க. இதில் நம்ம எந்த ஒரு பொருளை ஒரு தீபம் ஏற்றுறது கூட அகல் தீபத்தில் ஏற்றணும் அப்படின்னா வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினா என்ன பலன் கிடைக்குமோ அதை விட அதிகமான பலன் கிடைக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த வகையில் மண் பானையில் கல்லுப்பை போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் அந்த கல்லுப்புக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதை நம்ம எப்போதும் போல் சமையலுக்கு பயன்படுத்துவதற்கு அந்த உப்பை எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. இப்படி ஈசானிய மூலையில் கல்லுப்பை வச்சு சமையலுக்கு பயன்படுத்துவதன் மூலம் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் அப்படின்றது படிப்படியாக குறையும். கடன் குறையணும் அப்படின்னா பண வரவு அதிகரிக்கணும். பண வரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பை நமக்கு வந்து அந்த கல்லுப்பை நம்ம அந்த இடத்துல வைக்கிறதன் மூலம் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தான். இதுக்காக நம்ம விரதம் இருக்கணும், ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாதுங்க. இருக்கிற கல்லுப்பை இடம் மாற்றி வைக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எளிமையான வழிமுறை தான். இதை செய்வதற்கு நேரமும் செலவாகாது, பணமும் செலவாகாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை இந்த இடத்துல வச்சா போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் கடன் அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போயிடும். நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. அந்த கல்லுப்பு 27 வாரம் வெள்ளிக்கிழமை 5 ரூபாய் நாணயத்தை அந்த கல்லுப்பில் போட்டுக்கிட்டே வரணுங்க. இப்போ வந்து 17 வாரம் ஆயிருக்கு. இன்னையோட 17 வாரம். இதில் வந்து 2 வாரம் எனக்கு ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. போன வாரம் என்னால் பூஜை பண்ண முடியல. என்ன காரணம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாரம் வந்து எனக்கு வந்து பூஜை செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன், பெண்களுக்கே உரிய அந்த பிரச்சனை அப்படின்றதுனால 2 வாரம் பூஜை செய்யலை. இன்றைக்கி 17 வாரங்க. இன்றைக்கி வந்து அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு 2 அகல் விளக்கு, அதில் வந்து 2 2 கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஏன்னா வந்து இந்த பூஜை செய்கிற இந்த நேரம் மட்டும்தான் எனக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு திருப்தி இருக்கும். பூஜை அறையை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட மன அழுத்தம். அதுவும் இந்த ஒரு வாரமாக ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான வழிமுறை உங்களுக்கும் சொல்கிறேங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், துன்பம் இருக்கும், மன அழுத்தம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கும். அதிலிருந்து வெளியே வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு அந்த வழி தெரியாமல் தாங்க நம்ம தவிச்சிட்ருக்குறோம். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்மளுடைய மனப்பதற்றம், மனக்குழப்பம், மன அழுத்தம் இதிலெல்லாம் சிக்கி இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வழிகளை பகவத்கீதையில் வந்து பகவான் கண்ணன் வந்து விளக்கியிருக்கிறாருங்க. கடுமையான பிரச்சனைகள், சிக்கல்கள், துன்பங்களில் சிக்கி கொண்டு வெளியில் வர முடியாமலும் அந்த துன்பத்தோட வலியை தாங்கி கொள்ள முடியாமலும் தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கங்க.
வெளிப்படையாக சொல்கிறாங்க சிலர், ஒரு சிலர் வந்து வெளிப்படையாக சொல்கிறது கிடையாது. ஆனால் எல்லாருக்குமே ஒரு மன அழுத்தம் அப்படின்றது இருக்க தான் செய்யுங்க. அது பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏழைங்களாக இருந்தாலும் சரி, அந்த மன அழுத்தம், கஷ்டம், துன்பம் அப்படின்றது இருக்க தான் செய்யும். எல்லா நாளுமே சந்தோஷமாக வாழ்ந்துட முடியாது, எல்லா நாளுமே கஷ்டமாகவும் வாழ்ந்துட முடியாது. இன்பமும் துன்பமும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இது பொதுவான நியதிங்க. ஆனால் நிறைய இப்போ ஒரு வாரமாக நான் அனுபவிக்கிற கஷ்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இப்போ அந்த அகமதாபாத்தில் வந்து ஃப்ளைட்டு எரிஞ்சு விழுந்தது பார்த்தீங்களா, 241 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு செகண்ட் நினச்சி பாருங்களேன், அவங்களுடைய குடும்பங்கள் எப்படி கஷ்டப்பட்டிருக்கும், அவங்க எவ்வளோ சந்தோஷத்தோடு அந்த ஃப்ளைட்டில் போயிருப்பாங்க. எல்லாருமே வந்து லண்டனுக்கு போகிறவங்க. ஒரு குடும்பம் வந்து லண்டனில் போய் தங்கறதுக்காக போயிருக்காங்க, குழந்தை குட்டிகளோட எல்லாருமே இறந்துட்டாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு இன்னுமே வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக தாங்க போச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்கள் நான் படிக்க ஆரம்பித்தேன். இதை படித்ததுக்கப்புறம் எனக்கு ஓரளவுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிது. அதனால தான் கண்டிப்பாக உங்களோடய ஷேர் பண்ணிக்கணும், யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. மனக்குழப்பங்களில் தவிக்கிறவங்க அதிலிருந்து விடுபட வழிகாட்டுகிறது பகவான் கிருஷ்ணர் அருளிய பகவத்கீதை. எல்லா காலங்களிலும் எல்லாருக்கும் பொருந்தும் வகையிலான தீர்வுகளை அளிக்கும் அற்புதமான நூல் தான் இந்த பகவத்கீதைங்க. பகவான் கிருஷ்ணர் மனித குலத்திற்கும் வாழ்க்கைக்கு தேவையான வழிகளை காட்டி துன்பங்களில் இருந்து விடுபட்டு பரமாத்மாவை அடைவதற்கு வழிகளை காட்டியுள்ள நூல் தான் பகவத்கீதை. பிரச்சனைகளிலிருந்து விடுபட பகவத்கீதை கூறும் மொழிகள் தாங்க இது. அதாவது பலன்களில் உனக்கு உரிமை கிடையாது, முதல் விஷயங்க. உனக்கான செயல்கள் அல்லது கடமையை செய்வதற்கு மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்குது. அதன் பலன்களுக்கு நீ ஒருபோதும் பொறுப்பாகவோ உரிமை கொண்டாடவோ முடியாது. நடக்கும் செயல்கள் அனைத்திற்கும் நீ கருவி மட்டுமே, கர்த்தா நானே. செயல்கள் உன்னால் செய்யப்படுகிறதே தவிர உனக்குள் இருந்து அனைத்தையும் செய்பவன் நான். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எதற்காகவும் கவலை கொள்ளாதே. பிறப்பு அப்படின்னு ஒன்று இருந்தால் மரணம் அப்படின்றது நிச்சயம். அதே போல் மரணம் அப்படின்னு ஒன்று இருந்தால் பிறப்பும் நிச்சயம். எனவே உன்னுடைய சக்திக்கு மீறி நடக்கும் இயற்கையாக மற்றும் தவிர்க்க முடியாத எந்த ஒரு விஷயங்களுக்காக கவலை கொள்ளாதே, கவலை கொள்ளாதே அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் கவலை இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? இது படிக்கிறதுக்கு ஓகே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிஜத்தில் இது ஓகே ஆகுமா அப்படின்றது இதை மட்டும் என்னால் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குங்க. ஆனால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்த மூணாவது விஷயம் அப்படின்றது பற்றின்மையே பலம். எதிலையுமே பற்றில்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அப்போது தான் ஆன்மீக விழிப்புணர்வு அப்படின்ற செல்வத்தை உன்னால் பெற முடியும். நடக்கும் செயல்கள் ஒவ்வொன்றிற்கும் பலனை எதிர்பார்த்து அந்த பலன்களின் மீதான ஆசையால் மட்டுமே துன்பங்கள் ஏற்படுகிறது. அதன் விளைவுகளை பற்றி கவலை கொள்பவர் உண்மையிலேயே துயரத்தில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் ஓரளவுக்கு ஏற்றுக்கிறேங்க. எதுலையுமே பற்று இல்லாமல் இருந்தோம், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா அதனால் வர இன்ப துன்பம் எதுவுமே நமக்கு அந்த அளவுக்கு பெரிய ஒரு கஷ்டத்தை நமக்கு கொடுக்காதுங்க. அடுத்தது வந்து நேர்மறை ஆன்மா. ஆன்மா அழிவிற்கு அப்பாற்பட்டது. ஆன்மாவை யாராலும் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அதனால் அழியாத ஆன்மாவில் நேர்மறை எண்ணங்களை பதிவிட முயற்சி செய். அடுத்த விஷயம் வந்து அமைதியை தேடு. அமைதியை அடைவதற்கான வழியை தேடு. நான் மற்றும் எனது அப்படின்ற எண்ணங்களிலிருந்து எப்போது ஒரு மனிதன் முழுமையாக விடுபடுகிறானோ அப்போதுதான் முழுமையான அமைதியை காண்கிறான். இது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. எப்பவுமே வந்து நம்ம குடும்பம் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. இப்போ நான் எனது அப்படின்னு நினைக்க தான் செய்கிறாங்க. இது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த ஆன்மீகத்தில் போக போக இது வந்து நமக்கு பழக்கமாயிடுங்க. அடுத்து வந்து மனசை கட்டுப்படுத்துறது. தன் மனதை வென்றவனுக்கு அந்த மனமே சிறந்த நண்பனாக மாறும். ஆனால் அந்த மாதிரி செய்ய தவறியவனுக்கு மனமே மிகப்பெரிய எதிரியாக மாறும். இதுவும் ஒரு உண்மையான விஷயம்தான். இதை நான் அனுபவிச்சுட்டு தாங்க இருக்கிறேன். நம்மளால் நம்ம மனசை வந்து வெல்ல முடியல. இது உண்மையா இல்லையா, இல்லை நீங்கள் உங்கள் மனசை நீங்கள் வெல்றீங்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம மனசு வந்து அலைபாயுதுங்க, ஒரு இடத்துல ஸ்டடியாக நிற்க மாட்டேங்குது. அதுக்கான வயசும் அனுபவம் நமக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அதுவும் நமக்கு வந்துடும். இதை நம்ம படிக்க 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 இதுக்கான ஒரு விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிக்குங்க. அடுத்த விஷயம் என்னென்னா, உணர்ச்சிகளை பொருட்படுத்தக்கூடாது. மகிழ்ச்சி மற்றும் துன்பம் எனும் இரண்டு உணர்ச்சிகள் யார் ஒருத்தரை தொந்தரவு செய்யாமல் இரண்டு நிலையிலும் நடுநிலையாக இருக்க முடியுதோ அந்த மனிதரே நிச்சயமாக துன்பங்களிலிருந்து விடுதலை பெற தகுதியானவர். இது எப்படிங்க நம்மளால் வந்து சரிசமமாக பார்க்க முடியும்? கஷ்டம் வந்தாலும் நாம் தான் கஷ்டப்படுறோம், ரொம்ப நொடிஞ்சு போயிடும். சந்தோஷம் வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ரெண்டுத்தையுமே நம்மளால் வந்து சமநிலையில் எடுத்துகிட்டு வர முடியல. என்னால் வர முடியலைங்க. நீங்கள் எப்படி அதை எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரை பண்ணுறேங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அதை பற்றின விஷயங்கள் நம்ம படிக்க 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 நமக்கு ஒரு புரிதல் கண்டிப்பாக ஏற்படுதுங்க. இதை வந்து யாரெல்லாம் நீங்கள் நான் வந்து இன்பமும் துன்பமும் சரிசமமாக தான் பார்க்குறேன் அப்படின்னு யாராவது இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்பிக்கையோட வலிமைங்க. மனிதன் அவனது நம்பிக்கையால் உருவாக்கப்பட்டவன். எதை அவன் நம்புகிறானோ அல்லது அவனது மனம் நம்புகிறதோ அந்த எண்ணங்களின்படியே அல்லது அப்படியே அவன் ஆவான். இது உண்மை, நான் ஒத்துக்கிறேங்க. அடுத்தது வந்து எப்பவுமே ஒழுக்கத்துடன் இரு. சுய அறிவு அப்படின்ற வாளால் உங்கள் மனதில் உள்ள அறியாமை என்னும் சந்தேகத்தை துண்டித்து விடுங்கள். அப்படி இல்லைன்னா கட் பண்ணிடுங்க. உங்கள் ஒழுக்கங்களின் மீது கவனம் செலுத்துங்கள். யார் ஒருத்தர் உண்மையான ஒழுக்கத்தோடு இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து நல்ல ஒரு மனுஷனாக வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க பகவத்கீதையில் கண்ணன் நமக்கு சொல்லிய முக்கியமான விஷயங்கள். இதை தொடர்ந்து நாம் வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா நமக்கு பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவரத்துக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்க. ஆனால் இது எல்லாமே நம்மளால் செயல்படுத்த முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான், பழகிக்கணுங்க. எனக்கு இந்த கொஞ்ச நாளாகவே வந்து வாழ்க்கையில் ஒரு புரிதல் வந்திருக்கு. எதுவுமே வந்து நம்ம இஷ்டப்படி கிடையாது. அடுத்த நிமிஷத்தை கூட நம்மளால் ஆள முடியாது அப்படின்றது தான் உண்மையான விஷயங்க. இருக்கிற வரைக்கும் அன்பு செய்வோம். யார்கிட்டையுமே வந்து கோபம் வேணாம், வெறுப்பு வேணாம், அவங்கள பழி சொல்கிறது வேணாம். நமக்கு தப்பு செய்கிறவங்களா கூட இருக்கட்டும், நல்லா இருந்துட்டு போட்டோங்க. அதுக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணும்னா கிடைக்கட்டும், கிடைக்கலன்னாலும் பரவாயில்லைங்க. இருக்கிற வரையும் மற்றவங்க மேலே அன்பு செய்வோம். நம்மக்கிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொடுத்து சாப்பிடுவோம், சந்தோஷமாக இருப்போம். இருக்கிற நிமிஷத்தை சந்தோஷமாக இருப்போம். அவ்வளோதாங்க விஷயம். இப்போ வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு லெமன் ஒன்று வச்சுருந்தேன் பாருங்கள், அதை கட் பண்ணி நிலவாசல ரெண்டு பக்கமும் வச்சுட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. இந்த பூஜையில் இருக்கிற நேரம் மனசுக்கு நிறைவாக இருக்குது. பூஜையை விட்டு வெளியே வந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகிறதுக்காக தான் இந்த விஷயங்களை தொடர்ந்து படிக்கிறேன். எனக்கு ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. அதை தான் எனக்கு உங்களோடய ஷேர் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் போர் அடித்தா மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.